What is Bermuda Triangle? Bermuda Triangle is a place where mysterious things happen. Planes and boats disappear in the Bermuda Triangle, sometimes without any trace. Sometimes boats are washed up on the shore with nobody on board. It is also called as Devil's Triangle. Hi, இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா Bermuda Triangle. பெர்முடா ட்ரையாங்கிளுக்கு இன்னொரு பேர் உண்டு, அதுக்கு பேர் Devil's Triangle. இதுக்கு பேர் பெர்முடா முக்கோணம்னு சொல்லுவாங்க, இல்லை சாத்தானின் முக்கோணம் அப்படின்னு சொல்லுவாங்க.
எங்க இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா, புளோரிடா நீரிணைப்பு, பஹமாஸ் மற்றும் மொத்த கரிபியன் தீவுகளின் பகுதி, அட்லாண்டிக் கிழக்கிலிருந்து அசோரஸ் வரை இந்த பகுதி அடங்கும். இன்னும் சிலர் மெக்சிகோ வளைகுடாவையும் இந்த இடத்துடன் சேர்க்கின்றனர். இந்த பகுதி உலகின் மிகவும் அதிகமான கப்பல் போக்குவரத்து பகுதியாக இருக்கிறது. இதன் வழியாக அமெரிக்கா, ஐரோப்பா மற்றும் கரிபியன் தீவுகளில் உள்ள துறைமுகங்களுக்கு தினந்தோறும் கப்பல்கள் கடந்து செல்கின்றன. சொகுசு கப்பல்கள் நிறைய போகின்றது. பொழுதுபோக்கு வானூர்திகளும் எப்போதும் இந்த வழியாக செல்கிறது. வடக்கிலிருந்து புளோரிடா, கரிபியன் மற்றும் தென் அமெரிக்கா ஆகிய இடங்களுக்கு நிறைய வர்த்தக மற்றும் தனியார் வானூர்திகள் இந்த Bermuda Triangle வழியாக செல்கிறது.
இந்த Bermuda Triangle எங்கே இருக்குங்கிறத இது வரைக்கும் நம்ம பார்த்தோம். இந்த பெர்முடா ட்ரையாங்கிளில் வந்து என்ன ஒரு விசேஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு மேலே பறக்கக்கூடிய விமானங்களோ, அதாவது பிளெயின்களோ, இல்லைன்னா கப்பல்கள், நீர்மூழ்கி கப்பல்கள் எல்லாமே மறைஞ்சு போயிருது.
தண்ணியில போகக்கூடிய
அதில் சில நேரத்தில் சில கப்பல்களில் ஆட்கள் போயிட்டு இருப்பாங்க. அந்த கப்பல் மட்டும் சிலது கரை ஒதுங்கி இருக்கும், ஆனால் உள்ள உள்ள ஆட்கள் யாருமே காணும். இதுக்கு பல பேர் பல விதமான ஒரு விளக்கங்களை கொடுக்குறாங்க. அதில் ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, இது வேற்று கிரகங்கள்ல இருந்து வரக்கூடிய அன்ஐடென்டிஃபைட் ஃப்ளையிங் ஆப்ஜெக்ட்ஸ்னு சொல்லுவாங்க, UFO, unidentified flying objects. இது பறக்கும் தட்டுகள் வந்து இந்த கப்பல்களையும் இந்த ஏரோப்ளேன்களையும் எல்லாத்தையும் தன்னோட உலகத்துக்கு எடுத்துட்டு போனதா சொல்றாங்க. இது ஊர்ஜிதமாக இது ஒரு தகவல், இது உண்மை அப்படிங்கிறது நம்ம சொல்ல முடியலை.
ஃப்ளைட் 19 குண்டு வீசும் விமானங்களுக்கு பயிற்சி அளிக்கும் விமானம். இது டிசம்பர் 5, 1945 அன்று 5 விமானங்கள் மாயமா மறைஞ்சு போச்சு. இதை கண்டுபிடிக்க போன இன்னொரு விமானமும் 13 பேரோட சேர்ந்து அதுவும் மாயமாச்சு. இந்த விமானம்லாம் எதுக்கு மறைஞ்சது, எப்படி மறைஞ்சது, அதுக்கான காரணங்கள் எதுவுமே தெரியல.
அமெரிக்காவோட கடற்படை வரலாற்றுல போர் சம்பந்தம் இல்லாம நிறைய பேர் உயிரிழப்பு சந்திச்ச ஒரு விஷயம் உண்டு. அது என்னன்னா, 1918 அவங்களோட கப்பல்ல நிறைய 300க்கும் மேல உள்ள ஊழியர்களோட அது எந்த சுவடும் இல்லாம காணாம போச்சு. இந்த விஷயத்துல பல பேர் பல விதமான கற்பனைகளை அள்ளி கூறினாலும் இந்த கப்பல் வந்து Bermuda Triangle வழியா போகும்போது தான் அது காணாம போயிருக்கு. கிறிஸ்டோபர் கொலம்பஸ் பத்தி உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அவர் இந்த Bermuda Triangle வழியா போகும்போது அவர் கப்பலோட வழிகாட்டி, அதாவது காம்பஸ் வந்து நார்த் ஈஸ்ட் நார்த் வெஸ்ட்னு சொல்லி கண்டமணிக்கு குழப்பமாவே காட்டியிருக்குது. அது போக நிறைய இரவுல போகும்போது நிறைய வெளிச்சங்கள் கண்டுக்கிறாங்க. அது என்னங்கிறது இவங்களால விளக்க முடியல. அது சிலர் என்ன சொல்றாங்கன்னா, கடலுக்கு அடியில ஒரு ராட்சச ஆக்டோபஸ் மாதிரி ஒரு விலங்கு இருக்கு. அந்த விலங்கு வந்து அங்க போற கப்பல்களையும் இல்ல ஏரோப்ளேனையும் அடிச்சு நொறுக்கி கடலுக்கு அடியில கொண்டு போயிருது அப்படின்னு சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, கடலுக்குள்ள இருந்து பெரிய கடல் சூறாவளி மாதிரி சுத்தி அது வந்து வானத்துக்கு வரைக்கும் போய் கடல்ல உள்ள கப்பல்களையும் வானத்துல போற விமானங்களையும் அள்ளி உள்ள கடலுக்குள்ள கொண்டு போயிருதுன்னு சொல்றாங்க. ஒரு சிலர் என்ன சொல்றாங்கன்னா, கடலுக்கு அடியில அட்லாண்டிஸ்னு ஒரு உலகம் இருக்குது. அந்த உலகத்துல இருக்கக்கூடிய சில வித்தியாசமான கற்கள்னால அதுல இருந்து வரக்கூடிய காந்த சக்தினால இந்த விமானங்களும் கப்பல்களும் மறையுதுன்னு சொல்றாங்க. ஒரு சிலர் என்ன சொல்றாங்கன்னா, பெர்முடா ட்ரையாங்கிளே ஒரு Time Travel மாதிரி. அதாவது இந்த இடத்துக்குள்ள நீங்க போனீங்கன்னா முற்காலமோ இல்ல பிற்காலத்துக்கோ போகக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அதாவது டைம் டிராவலிங் பத்தி நீங்க நிறைய படத்துல பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி ஒரு விஷயமா இருக்கலாம்னு கூட சிலர் சொல்றாங்க.
உலகத்தில் பல விசித்திரங்கள் இருக்குது. நம்மளுடைய மனித அறிவுக்கும் ஆற்றலுக்கும் கண்டுபிடிக்க முடியாத சில விஷயங்கள் இருக்குது. அமானுஷ்யமாக இருக்கலாம், இல்லை வந்து அதை வந்து சயின்டிஃபிக்காக ப்ரூவ் பண்ண முடியாத கூட அதான் ஒரு சில விஷயங்களாக இருக்கலாம். சிலர் சொல்கிற மாதிரி வேற்று கிரகத்திலிருந்து சில விலங்குகளோ இல்லாட்டி ஏலியன்ஸோ இங்கே வந்து அதை வந்து செஞ்சுருக்கலாம். இன்னும் சொல்லப்போனால் சிலர் சொல்கிறாங்க கடலுக்கு அடியில் இருக்கக்கூடிய ஒரு ராட்சச மிருகங்களாக கூட இருக்கலாம். அந்த மிருகங்கள் தண்ணிக்கு அடியில் மிகவும் ஆழமான பகுதியில் இருக்கும். திடீர்னு அதுவே தோன்றி இந்த ஏரோப்ளேன்களையும் கப்பல்கள் எல்லாத்தையுமே வந்து ஷிப்ஸ் எல்லாத்தையுமே வந்து உடைக்கிறதா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி நிறைய தியரிஸ் சொல்கிறாங்க. இன்னும் இந்த உலகம் வந்து ரொம்ப புரியாத புதிராக தான் நம்மளோட மனித அறிவுக்கு இருக்குது. நம்ம மனித அறிவுக்கு எட்டாத சில விஷயங்களும் இருக்குது அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது Bermuda Triangle தான். Thank you.